விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
திருமண நிகழ்வு என்றாலே எங்களுக்கு முதலில் இப்போதெல்லாம் ஞாபகம் வருவது புகைப்படங்கள் எடுப்பதுதான். இந்த திருமண நிகழ்விற்காக எடுக்கப்படும் புகைப்படங்களை பலர் லட்சக்கணக்கில் செலவு செய்து அதை அழகாக எடுத்து பத்திரமாக தங்களுடைய அலுமாரியில் பூட்டி வைத்திருக்கின்றார்கள். இதுதான் யதார்த்தமான விடயமும் கூட. தற்போதைய காலகட்டத்தில் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் உடனடியாக எல்லோருக்கும் முதலில் ஞாபகம் வரும் விடயமாக இருப்பது இந்த நிகழ்விற்கான போட்டோ ஷூட்டை எப்படியாவது அழகாக எடுத்துவிட வேண்டும் என்பது மட்டுமே. குறிப்பாக திருமண நிகழ்வுக்காக எடுக்கப்படும் போட்டோ ஷூட்கள் இருக்கின்றது இல்லையா? இதன் போது பல சுவாரஸ்யமான சம்பவங்களும் நேர்ந்திருக்கின்றது, பல துன்பமான துயரமான சம்பவங்களும் நேர்ந்திருக்கின்றது. அந்த கால திருமண நிகழ்வுகளில் போட்டோ ஷூட் எடுப்பது என்பது திருமண நிகழ்வு இடம்பெறும் நாளில் இடம்பெறும் அல்லது இயற்கை காட்சிகள் நிறைந்த ஏதாவது ஒரு இடத்தில் வைத்து தம்பதிகளை அழகாக போட்டோ எடுப்பார்கள். இவ்வளவுதான் அந்த காலகட்டத்தை பொறுத்தவரையான திருமண போட்டோ ஷூட்டாக இருந்திருக்கின்றது. ஆனால் தற்காலத்தை பொறுத்தவரையில் அப்படி இல்லை. ஒரு போட்டோ ஷூட் எடுப்பதென்றால் அதற்கு ஒரு தீம் வைத்து விடுகின்றார்கள். குறித்த இந்த போட்டோ ஷூட்டானது ஏதாவது ஒரு கதையை விளக்கும் விதமாக, சொல்லும் விதமாக அமைய வேண்டும் என்பதுதான் பலரது ஆசையாக இருக்கின்றது. இந்த நவநாகரிக வளர்ச்சியில் போட்டோ ஷூட் எடுப்பதற்கான இடங்களாக இவர்கள் தெரிவு செய்வது சுடுகாடு மற்றும் பாறைகளின் மீது ஏறி போட்டோ எடுப்பது, தண்ணீருக்குள் மூழ்கியபடி போட்டோ எடுப்பது, மரத்தில் தொங்கியவாறு போட்டோ எடுப்பது மற்றும் மிக உயரமான இடங்களில் நின்றவாறு போட்டோ எடுப்பது, இப்படி பல வித்தியாசமான கோணங்களில் இந்த திருமண போட்டோ ஷூட்டை எடுக்கின்றார்கள். கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் கேரளாவில் ஒரு திருமண தம்பதிகள் போட்டோ ஷூட் எடுக்க தெரிவு செய்த இடத்தின் பின்னால் ஒரு யானை இருந்திருக்கின்றது. இவர்கள் போட்டோ ஷூட் நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது குறித்த அந்த யானை தென்னை மட்டை ஒன்றினை எடுத்து குறித்த அந்த ஜோடிக்கு நேராக வீசியிருக்கின்றது. குறித்த இந்த காணொளி சமூக வலைதளங்களில் வைரலானது. இவ்வாறு பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இந்த திருமண போட்டோ ஷூட் நிகழ்வின் போது இடம்பெற்றிருக்கின்றது. அதே போல பாரிய துன்பமான நிகழ்வுகளும் இடம்பெற்றிருக்கின்றது. அண்மையில் ராஜஸ்தானின் பாலி மாவட்டத்தில் உள்ள ரயில் பாதைக்கு அருகே ஒரு புதுமண தம்பதிகள் போட்டோ ஷூட்டை நிகழ்த்தி கொண்டிருந்திருக்கின்றார்கள். இதன் போது திடீரென்று அந்த இடத்தில் ரயில் வந்திருக்கின்றது. வேகமாக வந்த ரயிலை கண்டதும் செய்வதறியாது இவர்கள் கிட்டத்தட்ட 90 அடி பள்ளத்தில் குதித்திருக்கின்றார்கள். பள்ளத்தில் குதித்த இந்த தம்பதிகளை உடனடியாக அவர்களோடு போட்டோ ஷூட் எடுப்பதற்காக சென்ற நண்பர்கள் உட்பட அனைவரும் சேர்ந்து பள்ளத்திலிருந்து இவர்களை மீட்டெடுத்து தற்போது குறித்த தம்பதிகள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, போட்டோ ஷூட் எடுக்கும் போது நாங்கள் தெரிவு செய்கின்ற இடத்தின் மீது கவனம் கொள்ளுங்கள்.